Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். என்னென்னு சொல்கிறேங்க. பழுத்த வாழைப்பழம் வந்து ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ரவை வந்து அரைக்கப் எடுத்துருக்கிறேங்க. நாட்டு சக்கரை வந்து அரைக்கப் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ப கூட குறைச்சி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு எடுத்து வச்சுருந்த ரெண்டு வாழைப்பழத்தை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மசிச்சுக்கிட்டா போதுங்க. இப்போ ஒரு கடாய் ஹீட் பண்ணியிருக்கிறேங்க. இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் உருகுனதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம் பண்ணிவிட்டு மசிச்சு வச்சுருக்கிற வாழைப்பழத்தை இதில் சேர்த்துக்கிறேங்க. எல்லா வாழைப்பழத்தையும் சேர்த்துக்கிட்டாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வாழைப்பழத்தில் உள்ள பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை குறைச்சி வச்சே கிண்டிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆகட்டும். அது அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ரவையை சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் எடுத்துக்கிற ரவை வந்து வறுக்காத ரவை தாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு ரவையை நல்லா வறுத்து விட்டுக்கிட்டாச்சுங்க. ரவையில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ கால் கப்பு தேங்காய் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காவை நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ பால் வந்து ஒரு கப் சேர்த்துக்கிறேங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ அரை கப்பு வெல்லம் பொடிச்சது சேர்த்துக்கிறேங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் இருந்தாலும் இப்போ வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாம் ஒன்று சேர்ந்து கட்டி இல்லாமல் வந்துடுங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சுங்க. நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சுங்க. இப்போ இதை அடுப்புலேருந்து இறக்கி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சது நல்லா ஆறிடுச்சுங்க. கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கலாங்க. நமக்கு விருப்பப்பட்ட சைஸுக்கு உருட்டிக்கலாங்க.
நம்ம விருப்பப்படுற சைஸ்க்கு உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இதை ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை டீப் ஃப்ரை பண்ணுறதுனாலும் பண்ணலாங்க. பட் ஆனால் நான் அதெல்லாம் பண்ணாமல் குழிப்பணியார சட்டியில் தான் போட்டு எடுக்க போகிறேங்க. குழிப்பணியார பேன் ஹீட் பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் விட்டுருக்குறேங்க. இப்போ உருட்டி வச்ச உருண்டைகளை இந்த குழிகளில் வச்சுக்கலாம். இப்போ எல்லா குழிகள்லையும் உருண்டைகளை வச்சாச்சுங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறமாட்டி பெரட்டி பெரட்டி விட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா சைடும் பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆகட்டுங்க. ரொம்ப சூப்பராக நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துடலாம்.
ரொம்ப சூப்பராக சிம்பிளாக பனானாவில் செஞ்ச ரவை குழி பணியாரம் ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். evening snack ஒரு ஆப்டான ரெசிபி. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.